வணக்கம். மாலை நேர செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். உத்தியோகபூர்வ தேர்தல் முடிவுகள் வெளியாகும் நேரம். வெளியான புதிய அறிவிப்பு. யாழில் வாக்குச்சீட்டை கிழித்த இளைஞன் கைது. தேவை ஏற்பட்டால் ஊரடங்கு சட்டம் நடைமுறைப்படுத்தப்படும், அரசாங்கம் அறிவிப்பு. தமிழர் பகுதியில் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் மீது தாக்குதல். தேர்தல் கடமையில் இருந்த போலீஸ் உத்தியோகஸ்தர் திடீரென உயிரிழப்பு. இலங்கையை விட்டு தப்பியோடும் மஹிந்த சகாக்கள், விமான நிலையத்தில் சிக்கிய முக்கிய புள்ளி. இலங்கையில் ஒரு திருப்பு முனை, வாக்களித்து திரும்பிய ரணில் கருத்து. இஸ்ரேல் தாக்குதலில் கிஸ்புல்லாவின் உயரடுக்கு தளபதி கொல்லப்பட்டதாக வெளியாகியுள்ள தகவல். தொடர்வென விரிவான செய்திகள். தற்போது இடம்பெற்று வரும் ஜனாதிபதி தேர்தலின் தொகுதி வாரியான முடிவுகளை நள்ளிரவு பன்னிரண்டு மணிக்கு முன்னதாக வெளியிட முடியும் என தேர்தல்கள் ஆணையாளர் நாயகம் சமன் ஸ்ரீ ரட்நாயக்க தெரிவித்துள்ளார். இன்று விசேட ஊடக சந்திப்பொன்றை ஏற்பாடு செய்து அவர் இந்த விடயத்தினை குறிப்பிட்டுள்ளார். நாடளாவிய ரீதியில் உள்ள அனைத்து வாக்கு எண்ணும் நிலையங்களிலும் இரவு எட்டு மணி முதல் ஒன்பது மணிக்குள் வாக்குகளை எண்ணும் நடவடிக்கை ஆரம்பிக்கப்படும் என எதிர்பார்க்கப்படுவதாக தேர்தல் ஆணையாளர் நாயகம் தெரிவித்துள்ளார். நாடளாவிய ரீதியில் உள்ள ஒவ்வொரு வாக்களிப்பு நிலையத்திலும் உள்ள வாக்குப்பட்டிகள் கிடைக்கப் பெற்றதன் பின்னர் வாக்குகளை எண்ணும் பணிகள் ஆரம்பிக்கப்படும் என தேர்தல்கள் ஆணையாளர் நாயகம் மேலும் தெரிவித்தார். அத்துடன் இவ்வருட தேர்தலில் தபால் மூல வாக்களிப்புக்கு ஏழு லட்சத்து பன்னிரண்டாயிரத்தி முன்னூற்றி பதினெட்டு பேர் தகுதி பெற்றிருந்த நிலையில் அவர்களில் ஆறாயிரத்தி இருநூறை தவிர ஏனைய அனைவரும் தமது வாக்குகளை அளித்துள்ளதாக சமன் ஸ்ரீ ரட்நாயக்க சுட்டிக்காட்டினார். நாட்டிலுள்ள நானூற்றி இருபத்தி ஒன்பது வாக்கு எண்ணும் மையங்களில் தபால் வாக்குகள் எண்ணப்படும் நடவடிக்கை மாலை நான்கு மணிக்கு தொடங்கும் என தேர்தல்கள் ஆணையாளர் நாயகம் கூறினார். யாழ்ப்பாணம் நாயன்மார்கட்டு மகேஸ்வரி வித்தியாசாலையில் வாக்களிக்க சென்ற இளைஞர் ஒருவர் வாக்குச்சீட்டை சேதப்படுத்தியமை குறித்து யாழ்ப்பாணம் காவல்துறையினரால் கைது செய்யப்பட்டுள்ளார். ஜனாதிபதி தேர்தலுக்கான வாக்குப்பதிவு இன்று இடம்பெற்று வரும் நிலையில் வாக்கெடுப்பு உத்தியோகஸ்தர்களால் வழங்கப்பட்ட வாக்குச்சீட்டையே குறித்த இளைஞர் இரண்டாக கிழித்துள்ளார். தேர்தல் திணைக்கள உத்தியோகஸ்தர்களின் முறைப்பாட்டுக்கமைய குறித்த நபர் கைது செய்யப்பட்டுள்ளார். தேவை ஏற்பட்டால் ஊரடங்கு சட்டம் நடைமுறைப்படுத்தப்படும் என்றும் வன்முறை வெடித்தால் அது கடுமையாக நடைமுறைப்படுத்தப்படும் என்றும் பொது பாதுகாப்பு அமைச்சர் திரான் அலஸ் இன்று செய்தியாளர்களிடம் தெரிவித்தார். ஜனாதிபதி தேர்தல் அமைதியாக நடைபெற்று வருகின்றது. இந்த சூழலை பேணுமாறு பொதுமக்களிடமும் அரசியல் கட்சி தலைவர்களிடமும் நான் வேண்டுகோள் விடுக்கின்றேன்.
ஜனாதிபதி தேர்தலின் போது தேசத்தின் பாதுகாப்பை உறுதிப்படுத்த எங்களால் முடிந்த அனைத்தையும் செய்துள்ளோம் என்று அமைச்சர் தெரிவித்துள்ளார். ஒன்பதாவது ஜனாதிபதியை தெரிவு செய்வதற்கான வாக்களிப்பு இன்று காலை ஏழு மணிக்கு ஆரம்பமானது. இந்த வாக்களிப்பு மாலை நான்கு மணியுடன் நிறைவடைய உள்ளது. இந்த தேர்தல் நிறைவடைந்த பின்னர் வன்முறை வெடிக்கும் என்ற அச்சத்தில் ஊரடங்கு சட்டத்தை அரசாங்கம் நடைமுறைப்படுத்த எதிர்பார்த்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. மட்டக்களப்பு கல்குடா தொகுதியின் ஐக்கிய மக்கள் சக்தியின் இணைப்பாளரும் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினருமான ஜெயானந்தமூர்த்தியின் மீது தாக்குதல் நடாத்தப்பட்டுள்ளது. வாழைச்சேனையில் உள்ள அவரது வீட்டிற்கு நேற்றிரவு சென்ற இனந்தெரியாத நபர்கள் அவரின் வீட்டின் மீது தாக்குதல்களை முன்னெடுத்துள்ளதுடன் அங்கு வைக்கப்பட்டிருந்த பதாகைகளும் கிழிக்கப்பட்டுள்ளன. இந்த தாக்குதல் நடவடிக்கையை மூவரடங்கிய குழுவினர் முன்னெடுத்ததாக தாக்குதலுக்குள்ளான ஜெயானந்தமூர்த்தி தெரிவித்துள்ளார். வாழைச்சேனை ஆதார வைத்தியசாலையில் தாக்குதலுக்குள்ளானவர் அனுமதிக்கப்பட்டுள்ளதுடன் இது குறித்தான விசாரணைகளை வாழைச்சேனை காவல்துறையினர் முன்னெடுத்து வருகின்றனர். சஜித் பிரேமதாசவுக்கு ஆதரவு வழங்குவதாக தெரிவித்தே தன் மீது தாக்குதல் நடத்தப்பட்டதாகவும் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் தெரிவித்துள்ளார். பிள்ளையானின் ஆதரவாளர்களே தன்னை தாக்கியிருக்க கூடும் எனவும் அவர் சந்தேகம் வெளியிட்டுள்ளார். பொலன்னறுவை புலஸ்திபுர விஜித ஆரம்ப பாடசாலையின் வாக்களிப்பு நிலையத்தில் கடமையாற்றிய போலீஸ் உத்தியோகஸ்தர் திடீர் சுகவீனம் காரணமாக உயிரிழந்துள்ளார். பொலன்னறுவை பொது வைத்தியசாலையில் சேர்க்கப்பட்ட பின்னர் இன்று பிற்பகல் உயிரிழந்ததாக புலஸ்திபுர போலீசார் தெரிவித்துள்ளனர். இந்த திடீர் மரணம் தொடர்பில் பொலன்னறுவை சிரேஷ்ட போலீஸ் அத்தியட்சகர் நிஷான் டிசில்வாவின் ஆலோசனையின் பேரில் புலஸ்திபுர போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். ஜனாதிபதி தேர்தல் நடைபெற்று வரும் நிலையில் கடந்த ஆட்சியுடன் தொடர்புடைய பலர் நாட்டை விட்டு தப்பி செல்லும் சம்பவங்கள் அதிகரித்துள்ளன. ஏற்கனவே பல்வேறு குற்றச்சாட்டுக்கள் மோசடிகளுடன் ஈடுபட்ட பலர் பல நாடுகளுக்கு சென்றுள்ளனர். இந்நிலையில் கடந்த மஹிந்த ஆட்சியின் போது சர்ச்சைக்குரிய நபராக டான் பிரியசாத் நாட்டை விட்டு தப்பி செல்ல முற்பட்ட வேளையில் தடுக்கப்பட்டுள்ளார். துபாய் செல்வதற்காக நேற்றிரவு கட்டுநாயக்க விமான நிலையத்திற்கு சென்ற டான் பிரியசாத் விமான நிலைய குடிவரவு திணைக்கள அதிகாரிகளால் திருப்பி அனுப்பப்பட்டுள்ளார். இவர் நேற்றிரவு எட்டு முப்பத்தைந்து மணியளவில் எமிரேட்ஸ் ஏர்லைன் விமானமான இ கே அறுநூற்றி ஐம்பத்தி மூன்றில் செல்வதற்காக கட்டுநாயக்க விமான நிலையத்திற்கு சென்றுள்ளார். அவருக்கு எதிராக நீதிமன்றம் விமான பயண தடை விதித்துள்ளது. இதன் காரணமாக கட்டுநாயக்க விமான நிலையத்தில் குடிவரவு திணைக்கள அதிகாரிகளால் அவர் திருப்பி அனுப்பப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
ranilwickramasinge மற்றும் பேராசிரியர் மைத்திரி விக்ரமசிங்க ஆகியோர் இன்று காலை கொழும்பு பல்கலைக்கழக கல்லூரியில் வாக்களிப்பு நிலையத்திற்கு சென்று தமது ஜனநாயக கடமையை நிறைவேற்றியுள்ளனர். பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்த ரணில் விக்ரமசிங்க, அனைவரும் அமைதியாக செயற்பட்டு ஒன்றிணைந்து புதிய பயணத்தை ஆரம்பிக்க வேண்டும். இன்று நடைபெறும் தேர்தல் இலங்கையில் ஒரு திருப்பு முனை, இந்த நாட்டு மக்களின் எதிர்காலத்தை தீர்மானிக்கும் என ரணில் குறிப்பிட்டுள்ளார். நாட்டின் தற்போதைய நிலவரத்தை கருத்திற்கொண்டு புதிய தலைமைத்துவத்தை பரிசீலிப்பதற்கு இது சரியான தருணம் என நம்புகின்றீர்களா என ஊடகவியலாளர் ஒருவரின் கேள்விக்கு பதிலளித்த ஜனாதிபதி, கடந்த இரண்டு வருடங்களில் தான் நாட்டின் பொருளாதாரத்தையும் ஜனநாயகத்தையும் பலப்படுத்தியதாக தெரிவித்தார். மக்களின் ஜனநாயக உரிமைகளை பாதுகாத்து தேர்தலை நடத்த முடிந்தமை குறித்து தாம் பணிவுடன் பெருமை கொள்வதாகவும் குறிப்பிட்டார். இந்த தேர்தல் இலங்கையில் ஒரு திருப்பு முனையாகவும் நாட்டை அளித்த பாரம்பரிய அரசியல் மற்றும் பொருளாதார கொள்கைகளில் இருந்து விலகி நாட்டில் புதிய சமூக மற்றும் அரசியல் அமைப்பை கட்டியெழுப்புவதற்கான பெறுமதியான சந்தர்ப்பம் எனவும் ஜனாதிபதி சுட்டிக்காட்டினார். லெபனான் பெய்ரூட்டின் தெற்கு புறநகர் பகுதியில் இஸ்ரேல் நடத்திய தாக்குதலில் கிஸ்புல்லாவின் உயர்மட்ட தளபதி இப்ராஹிம் அகில் வெள்ளிக்கிழமை கொல்லப்பட்டதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. கிஸ்புல்லாவின் உயரடுக்கு கூட்டம் ஒன்றை அவர் நடத்தி கொண்டிருந்த போதே இந்த தாக்குதல் நடாத்தப்பட்டுள்ளது. வான்வழி தாக்குதலின் போது கிஸ்புல்லா இராணுவ அதிகாரியான இப்ராஹிம் அகில் மீது இஸ்ரேலிய இராணுவம் குறிவைத்ததை இஸ்ரேலிய அதிகாரியொருவர் உறுதிப்படுத்தியுள்ளார். லெபனான் சுகாதார அதிகாரிகளின் கூற்றுப்படி பெய்ரூட்டின் தெற்கு புறநகர் பகுதியில் இஸ்ரேல் நடத்திய தாக்குதலில் குறைந்தது மூன்று பேர் கொல்லப்பட்டனர் என்றும் மற்றும் பதினேழு பேர் காயமடைந்ததாகவும் குறிப்பிடப்பட்டுள்ளது. எனினும் அதில் அகிலும் உள்ளடங்குகின்றாரா என்ற தகவல் உறுதிப்படுத்தப்படவில்லை. அகில் கிஸ்புல்லாவின் உயரடுக்கு ரத்வான் படை மற்றும் ஜிஹாத் சபையின் தலைவராக பணியாற்றியுள்ளார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூன்றாம் ஆண்டு அமெரிக்காவில் இடம்பெற்ற குண்டுவீச்சு சம்பவத்திற்காக அமெரிக்கா அவர் மீது குற்றம் சுமத்தியிருந்தமை குறிப்பிடத்தக்கது.